Spain தேச மன்னனின் போர் வீரர்கள் பாம்பலூனா கோட்டையை பிரெஞ்சு படையிடமிருந்து காப்பாற்ற முடியாத நிலைக்கு வந்துவிட்டனர். பாம்பலூனாவில் குடியிருந்தவர்களே போமோன்ஸ் தலைமையில் பிரெஞ்சு படையுடன் சேர்ந்து விட்டனர். எனவே ஒரு சிலரும் இனிகோவும் தவிர ஏனைய படை வீரர்கள் புறங்காட்டி ஓடிவிட்ட நிலை. புறங்காட்டுவதா? Inigo அவ்வளவு கோழை அல்ல. பாம்பலூனா கோட்டைக்குள் எதிரியை அண்டவிடாமல் காத்து கொண்டிருந்த இளம் துடிப்பு கொண்ட நமது Inigo எதிரி கோட்டையை தவிடு பொடியாக்கும் நேரம் நெருங்கிவிட்ட சூழல். Inigo தனக்கு மேலிருந்த தளபதியிடம் காரணங்கள் பல கூறி எதிரிகளை நெருங்க விடாமல் பாதுகாக்கலாம் என எடுத்து கூறினார். ஏற்கனவே அந்த தளபதியும் அந்த ஒரு நப்பாசை கொண்டிருந்த காரணத்தால் சரி என்று சொல்லிவிட்டார். இனிகோவின் அசைக்க முடியாத வீரம்தான் இவ்வாறு அவரை பேச வைத்தது. பிற்காலத்தில் ஆன்மீக பயிற்சிகள் என்ற குறுநூலை தயாரிக்கும் சூழ்நிலையில் மூன்று வகை மனிதர்கள் என்ற தலைப்பில் Inigo இவ்வீரத்தை ஒப்பிட்டு பார்க்க வைக்கின்றார். மன்னன் ஒருவனுக்கு சார்புடைய மூன்று வகை மனிதர்கள் ஒரு குறிப்பிட்ட செயலை அவருக்கு செய்து முடிப்பதில் மூன்று விதமான அணுகுமுறையை கையாள்வதாக குறிப்பிடுகின்றார் Inigo. மூன்று வகை பணியாட்களும் மூன்று விதமாக தங்கள் அரசருக்கு சார்பாய் இருப்பதாக காட்டிக்கொள்கின்றனர். முதல் வகை மனிதர் அரசனுக்கு காட்டும் சார்பு நிலை மேலெழுந்த வாரியானது, மின்னல் வேகத்தில் மறையும் தன்மையுடையது. இரண்டாவது வகை மனிதர்கள் தங்கள் அரசருக்கு காட்டும் சார்பு நிலையில் தங்களுக்குள் ஏதோ ஒரு திட்டவட்டமான முயற்சி இருப்பதாக காட்டிக்கொள்கின்றனர். மூன்றாவது வகை மனிதர்களோ தங்கள் அரசருக்கு நிபந்தனையற்ற சார்பு நிலையை காட்டுவதில் மதியிழந்த நிலைக்கு கூட தள்ளப்பட்டவர்கள் போன்று முத்திரை பதிக்கப்படும் அளவுக்கு மன்னனுக்கு சார்புடையவர்களாக திகழ்வார்கள். பாம்பலூனா கோட்டையை கோட்டை விடுவது முற்றும் இழிவான செயல் என Inigo உணர்ந்தார். எனவே கோட்டையை விட்டு சிறிதும் நகர்ந்து விடாமல் உயிரை பணயம் வைத்து காக்கும் முயற்சியில் இருக்கின்றார். உயிர் பிரிந்து விட்டால் தனது ஆன்மாவின் கதி என்னவாகும் என்பதையும் உணர்ந்த Inigo இறைவனின் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள ஒரு எதிர்பாராத முயற்சியில் ஈடுபடுகின்றார். தன்னோடு வீரம் நிறைந்து காணப்பட்ட மற்றொரு படை வீரனிடம் தனது பாவங்களை திருவருட்சாதனமாக நினைத்து அறிக்கையிடுகின்றார்.
இவ்வாறு பாவ அறிக்கையிடுவதன் மூலம் ஓர் ஆன்மா தனது பாவச் சுமையை இறக்கி விடுகின்றது. இம்முயற்சி எதை குறிக்கின்றது? தன் ஆன்மாவை புனிதப்படுத்த எந்த முறையையும் கையாண்டு இறுதியில் இறை மன்னிப்பை பெற்றவராக கடவுள் முன் நிற்பதற்கு தகுதியாக்கி கொண்டது என்பதனை குறிக்கின்றது. இம்முறை இனிகோவின் நாட்களில் நிலவியது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த நொடியிலேயே எதிர்பார்த்தது நிகழ்ந்துவிட்டது. எதிரியின் குண்டுமழை பொழியத் தொடங்கியது. அதில் ஒன்று இனிகோவின் கால் ஒன்றை துளைத்து விட்டது என்பதை Inigo எழுத்து வடிவில் குறிப்பிடுகின்றார். ஒரு காலின் எலும்புகள் நொறுங்கிவிட்டன. மறு காலையும் கடுமையாக பதம் பார்த்து விட்டதாக குறிப்பிடுகின்றார். சுமார் 6 மணி நேரத்திற்கு பிறகு கோட்டை எதிரியின் கைக்கு போய்விட்டதாக அறிவிக்கப்பட்டது. பாம்பலூனா கோட்டையில் கால்கள் குண்டு துளைக்கப்பட்ட நிலையில் ரணங்களுக்கு போதிய கவனம் செலுத்தாமல் விடப்பட்டிருந்தார் Inigo. அந்த சூழலில் அவரின் மனநிலையில் எது அழுத்தி கொண்டிருந்ததோ இல்லையோ, அவரின் உறவினர் டோனா மரியா அரபல்லோவில் தீர்க்க தரிசனமாக கூறியது அழுத்தியிருக்க வேண்டும். Inigo, யாராவது உன் காலை முறித்தால்தான் பாடம் கற்றுக்கொள்வாய். போரில் வெற்றி பெற்ற பிரெஞ்சு படை வீரர்கள் சிலர் இனிகோவுக்கு உதவியளிக்க வருகை தந்தனர். அவர்கள் கால்கள் முறிந்த நிலையில் இருந்த எனக்கு நன்கு சேவை செய்தார்கள், மிகவும் கண்ணியமாக நடந்து கொண்டார்கள் என்று குறிப்பிடுகின்றார். இனிகோவை மற்றொரு இடத்திற்கு தூக்கிச் சென்று மேலும் சிகிச்சை அளித்து அவரது நாட்டிற்கு பத்திரமாக கொண்டு போய் சேர்த்தனர். இனிகோவுக்கு இந்த நிலையில் தனது நாடு திரும்புவதில் ஒரு வெறுப்பு காணப்பட்டதாம். ஆனால் குறிப்பாக எவர் மீதும் தனது ஆத்திரத்தையோ வெறுப்பையோ துளியும் காட்டிக்கொள்ளவில்லை. மற்றவர்களைப் போல கடவுளை நிந்திக்கவும் இல்லை. இனிகோவின் ஒரு காலில் ஏற்பட்ட பலதரப்பட்ட எலும்பு முறிவு இப்பொழுது பொறுத்து கொள்ள முடியாத வேதனைக்கு உள்ளாக்கியது. காரணம், முதல் சிகிச்சையின் போது எலும்புகள் சரியாக சேர்த்து வைக்கப்படவில்லை. ஒருவேளை பாம்பலூனா கோட்டையிலிருந்து நீண்ட தூரம் தூக்கி கொண்டு வரப்பட்ட வேளையில் சேர்த்து வைக்கப்பட்ட எலும்புகள் விலகியும் இருக்கலாம். இதை சரிப்படுத்த பல இடங்களிலிருந்தும் அதற்கான மருத்துவர்கள் அழைத்து வரப்பட்டனர். வந்த மருத்துவர்கள் அனைவரும் மீண்டும் எலும்புகளை பிரித்து சரியான முறையில் வைத்து கட்டினால் அன்றி வலி தீராது என்று சொல்லிவிட்டனர். பின்னர் ஒரு சமயம் Inigo இந்நிலை பற்றி குறிப்பிட்டு மீண்டும் ஒரு முறை கசாப்புக்கு தயாரானேன் என்றே குறிப்பிடுகின்றார். இவ்வாறு குறிப்பிடுவதில் ஒரு தனிப்பட்ட துணிவும் தைரியமும் பளிச்சிட்டன. இதற்கு முன் நடந்த ரண சிகிச்சையின் போது நடந்து கொண்டது போல் இந்த முறையும் ஏற்பட்ட வலியை தாங்கிக் கொள்வதில் தனது கை விரல்களை இறுக்கி பிடித்துக் கொண்டார். மற்றபடி தனது வலியை காட்டிக்கொள்ளவில்லை.
இதன் மூலம் இனிகோவின் உள் மனத்திலிருந்து புறப்பட்ட உணர்வு அருகில் இருந்த அனைவரையும் கவர்ந்தது. இருப்பினும் மறுமுறை நடந்த கசாப்புக்கு பின் நிலைமை இன்னும் மோசமடைந்தது. உணவு எடுத்துக்கொள்ள முடியாத நிலை, சாவுக்கான அறிகுறிகள் இவையெல்லாம் தோன்றாமல் இல்லை. மருத்துவர்கள் நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து கொள்வதற்கு முதலாய் தெரிவித்து விட்டார்கள். Inigo இந்த தூண்டுதலை சீரிய நேர்மனதுடன் ஏற்றுக்கொண்டார். பாவங்களை முறைப்படி அறிக்கையிட்டார். திருச்சபையின் பாவ மன்னிப்பை பெற்று மகிழ்ந்தார். பாவ அறிக்கை என்று சொல்லும்போது Inigo தன்னையே கடுமையாக புடம் போட்டதை உணர முடிகிறது. தனது பாவ நிலைக்கான மூல காரணம் என்னவென்பதையும் கடுமையாக எடை போட்டார். இங்கு Inigo ஒளிவு மறைவுக்கு இடமளிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தந்தை இனிகோவுடன் சேசு சபையில் நெருங்கி பழகிய தந்தை கொன்சாலஸ் கேமரா இனிகோவின் உள்மனதை இவ்வாறு படம் பிடித்து காட்டுகின்றார். தனது 26வது வயது வரை Inigo ஒரு வீணனாக, வீண பிரியனாக, உலக ஆசைகளில் மிதந்தவராக, பேராயுதங்களையும் கையில் எடுத்துக்கொண்டு அதில் தேர்ச்சி பெற்றவர், வெற்று புகழுக்காக ஏங்கி தவித்தவர். இங்கு ஒரு நிலையை மறந்துவிடக்கூடாது. Inigo தனது இளமையில் இராணுவத்தில் சேரவும் இல்லை, போர் வீரனாக காட்டிக்கொள்ளவும் இல்லை. இருப்பினும் பாம்பலூனா கோட்டையை காத்துக்கொள்வதில் தனது வீரத்தை காட்டினார் என்றால் தனது நாட்டுக்கும் மன்னருக்கும் களங்கம் ஏதும் வரக்கூடாது என்ற நோக்கத்துடன் போரில் குதித்தார். ஒரு வகையில் இது அவர் வீணப்பிரியன் என்பதற்கு ஒரு சான்று என்று எடுத்துக்கொள்ளலாம். வீர தீர நூல்களை அரவெல்லா மாளிகையில் படித்தவராயிற்றே என்று முன் குறிப்பிட்டதை இங்கு நினைவு கூறுங்கள். அதன் அடிப்படையில் குதித்திருக்கலாம். இளைஞன் இனிகோவை அறிந்தவர்கள் இவர் ஒரு தீவிரவாதியாகவும் துணிச்சல் உடையவராகவும் வீர மனத்திறனாகவும் பெருமை ஈட்டித்தரும் மாபெரும் முயற்சிகளில் ஈடுபடும் ஆவல் கொண்டவராகவும் காணப்பட்டவர் என்று புகழாரம் பாடுகின்றார்கள். இளமையை கட்டுப்பாடின்றி தொடங்கிய சூழல் ஒருபுறம், அரவெல்லாவில் அரண்மனை வாழ்வின் அடிப்படையில் பிரபுக்கள், தளபதிகள், அரசர்களின் மத்தியில் மனம் போன போக்கில் வாழ்ந்த சூழ்நிலை காரணமாக தந்தை பொலான்கோ இவரின் இளமை காலத்தை இவ்வாறு குறிப்பிடுகின்றார். பெண்களிடம் அன்பு காட்டுவதில் அமோகம், சூதாட்டத்தில் கட்டுப்பாடின்மை, தனது பேருக்கும் புகழுக்கும் இழுக்கு என்று சொல்லிவிட்டால் கைவன்மையை காட்டுவதில் சமர்த்தர், இருப்பினும் தனது விசுவாசத்திற்கு துரோகம் செய்யாதிருக்க கவனம் செலுத்தியவர். Inigo பற்றி தந்தை குறிப்பிட்டவை இனிகோவின் சூழ்நிலை காரணமாக தோன்றியது என்றே எடுத்துக்கொள்ள வேண்டும். சக இளைஞர்கள் இவ்வாறுதான் நடந்திருக்க வேண்டும் என்று எடுத்துக்கொள்ளலாம். பாவ சூழ்நிலைக்கு பலியானவர் Inigo என்று சொல்லிவிட்டால் சுத்த சூன்யம் என்ற முத்திரைதான் இளைஞன் இனிகோவுக்கு பதிக்கப்பட்டிருக்கும்.
தந்தை நடால் குறிப்பிடுவது போல் ஒருவரின் விசுவாசம் நீர் பூத்த சாம்பலாக திகழ்வதில் ஆச்சரியமில்லை. இவ்வாறு குறிப்பிடுவது இனிகோவின் வரலாற்றில் ஆழ்ந்து கவனிக்க வேண்டியது. அதன் ஒளியில் இனிகோ சிக்கன பிடித்திருந்த மூன்று முக்கியமான பண்பாடுகளை குறிப்பிடலாம். ஒன்று, பாம்பலூனா வீழ்ச்சிக்கு முன் நாஜரா கோட்டையை ஸ்பெயின் மன்னனுக்காக போர் தொடுத்து கைப்பற்றிய நாள்களை நினைவுபடுத்தி பார்க்கலாம். கோட்டைக்குள் இருந்த பலதரப்பட்ட பொக்கிஷங்களை சக போராளிகள் சூறையாடி கொண்டு போன சமயம் இது ஒரு தரமற்ற அற்பத்தனமான செயல் என்று இனிகோ உணர்ந்தார். இரண்டு, இவரின் காலத்தில் மக்கள் வாய்க்கு வந்தபடி தேவதூஷணம் கக்குவார்கள் எனில் இனிகோவிற்கு இது முற்றிலும் அருவருப்பாகவே தெரிந்தது. மூன்று, எந்த சூழ்நிலையிலும் போர் எதிரிகளாயினும் சரி, தனக்கு நிகரான தோழர்களாயினும் சரி, துளியும் வெறுப்பை காட்டாதவர் என்ற பெயர் இனிகோவுக்கு இருந்தது. இது அவரின் ஆன்மீக ஆழத்தின் வெளிப்பாடு என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இவை மூன்றும், அதாவது இனிகோவின் வாயில் சுத்தம், கையில் சுத்தம், ஆன்மாவில் சுத்தம் என்பதன் வெளிப்பாடாகவே கருத வேண்டும். இவற்றின் மூலம் இனிகோ காலப்போக்கில் தன்னையே மீட்டு கொண்டார் என்றும் கருதலாம். இங்கு நோபல் பரிசு பெற்ற ஆராய்ச்சியாளர் அலெக்சிஸ் காரல் என்பவர் அவர் கூறிய கூற்றை நினைவுபடுத்தலாம். இறைவன் மனிதனிடம் பேசத் தொடங்குவது எப்போது? மனிதன் தனது உள்ளத்தில் ஒரு அமைதியை உருவாக்கி கொள்ளும் போது என்று குறிப்பிடுகின்றார். பிறந்த தனது மாளிகை வீட்டில் கால்வலியினால் துடித்துக் கொண்டிருந்தவர் இனிகோ. இவர் பாவ மன்னிப்பு திருச்சடங்கில் பங்கு பெற்று திவ்ய நற்கருணை நாதரை பெற்ற பின் அவரது உடல்நிலை மேலும் மேலும் மோசமடைந்தது. இன்று நள்ளிரவுக்குள் உடல்நிலையில் முன்னேற்றம் இல்லையெனில் இனிகோ இறந்து விட்டதாக எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டு விடை பெற்றனர் மருத்துவர்கள். இவ்வாறு குறிப்பிட்டு சென்ற நாள் புனித ராயப்பரின் திருநாளுக்கு முந்திய இரவு. இனிகோ இப்புனிதரிடம் எப்போதும் தனி பக்தி கொண்டிருந்தவர். அன்றிரவு முதல் இனிகோவின் உடல்நிலையில் முன்னேற்றம் காணப்பட்டது. சில நாட்களுக்கு பின் மரணம் இனிகோவை இப்போதைக்கு தழுவாது என்ற நிலையில் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தனர். இனிகோ வாழ்க்கை பயணத்தின் தொடர்ச்சியை அடுத்த அத்தியாயத்தில் காண்போம்.